இது வந்து சிங்கப்பெருமாள் கோயில்கிட்ட இருக்கிற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் ஓகேங்களா? மலை கோயில். மலை ஏறிட்டு இறங்கிட்டு இருக்கோம். அப்பா ரொம்ப டஃப்பாக தாங்க இருந்தது. சின்ன மலை தான், ஆ படிக்கட்டு தான், காங்கிரீட் படிக்கட்டு தான். இதுலேயே நம்மளால் ஏற முடியல. படிக்கட்டு இல்லாத இப்போ எப்படி ஏறி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். சாப்பா ஆனால் பறவைகள் சத்தம் நல்லா இருக்கா? இந்த வியூவில் பாருங்கள், சென்னையே தெரியுது. கேட்குதா? அப்புறம் ரெண்டு பேர் வராங்க. போகலாம். பாருங்க, ஒரு குட்டி குருவி இருக்குது. அங்கே மேலே போயிட்டு வந்தாச்சு.